Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலேயே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஆம், இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வது எப்படி? How to achieve a stable life. ஆம், நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே நாம் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்ற மனிதர்கள் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படித்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியா இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். ஆம் என்பு சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் எதற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக, புகழை பெற்றுக்கொள்வதற்காக, மதிப்பை பெற்றுக்கொள்வதற்காக, பொன் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக, செல்வத்தை பெற்றுக்கொள்வதற்காக, பிறருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்காக, இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காகவே இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் ஒருபோதும் நமக்கு நிலை வாழ்வை பெற்று தராது என்பதை நாம் அறியாதவர்களாக, உணராதவர்களாக இறந்து போய் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் என்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே கடவுள் மனிதர்களை படைத்தது எதற்காக என்றால், அந்த மனிதன், ஒவ்வொரு மனிதனும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த செய்தியானது நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வது எப்படி என்ற கருத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாருங்கள், இதை குறித்து தெளிவாக பார்க்கலாம். ஆம் என்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலத்திலே சீடர்களுக்கு வாழ்வை குறித்து கற்றுக் கொடுத்தார். வாழ்வு என்றால் என்ன என்பதை அவர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். பாருங்கள், யோவான் பதினாலாவது அதிகாரத்திலே ஆறாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று சொல்கிறார். ஆமென் என்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் வாழ்வு என்றால் யார் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் நிலை வாழ்வை ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் நிலை வாழ்வு என்றால் என்ன? யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே மூணாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முதலிலே வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், பாருங்கள், இன்னொரு வார்த்தை சொல்கிறது, யோவான் மூணு முப்பத்தி ஆறு, மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர், நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார், மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது.
ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, முதலிலே நாம் வாழ்வாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். அவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், அப்படி நாம் பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் நிலை வாழ்வுக்கு உரிமை உள்ளவர்களாக நாம் மாற முடியும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் நம்முடைய முன்னோர்களாகிய இஸ்ரேல் மக்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். ஆம், ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரத்திலே நாலாவது வார்த்தையிலே சொல்கிறார். இஸ்ரேல் வீட்டாருக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி சொல்லக்கூடிய அந்த ஆண்டவராகிய கடவுள் சொல்கிறார், என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். ஆனால் ஆம், நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான காரியங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருந்துவிட்டு என்னை நீங்கள் தேடினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்கிறார். ஆம், அது என்ன அந்த மூன்று காரியம்? ஆமோஸ் ஐந்து ஐந்து அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பெத்தேலை தேடாதீர்கள், கில்காலில் கால் எடுத்து வைக்காதீர்கள், பெயர் செபாவுக்கு கடந்து போகாதீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, இது இஸ்ரேல் வீட்டாராகிய அவர்களுக்கு மாத்திரமல்ல, இப்பொழுது இஸ்ரேல் வீட்டாராய் இருக்கக்கூடிய நம்மை பார்த்துதான் கடவுள் இந்த வார்த்தையை சொல்கிறார். என்னை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள், ஆனால் பெத்தேலை தேடாதீர்கள். ஆம், கில்காலில் காலெடுத்து வைக்காதீர்கள், பெயர் சபாவுக்கு கடந்து போகாதீர்கள் என்று ஆண்டவராகிய கடவுள் இந்த காரியத்தை நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, பெத்தேலை நாம் தேடக்கூடாது என்று சொல்கிறார். Don't seek Bethel என்று சொல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பெத்தேல் என்றால் என்ன என்பதை நாம் முதலில் அறிந்திருக்க வேண்டும். பெத்தேல் என்பது ஒரு புனிதமான பூமி. ஏன் அது புனிதமான பூமியாக இருந்தது என்றால், பெத் என்றால் ஆம் அது வீடு அல்லது இல்லம் என்று அழைக்கப்படுகிறது. ஏல் என்றால் கடவுள், பெத்தேல் என்றால் கடவுளுடைய இல்லம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த பெத்தேல், ஆம், முன்ன நம்முடைய முன்னோர்களுடைய காலத்திலே அந்த பெத்தேலானது கடவுளுடைய இல்லமாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் நம்முடைய முன்னோர்களாகிய இவர்கள் கடவுளை தொழுது கொண்டது இந்த இடத்தில்தான், இந்த பெத்தேல் என்கிற இடத்தில்தான். ஆம், ஆண்டவருக்கு பலி செலுத்தியதும் இந்த இடத்தில்தான் அவர்கள் பலி செலுத்தினார்கள். ஆண்டவர் அவர்களோடு பேசியதும் இந்த இடத்தில்தான். கனவு வழியாக, காட்சிகள் வழியாக ஆண்டவர் ஆம் நம்முடைய முன்னோர்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பேசின இடம் இந்த பெத்தேல் தான். அவ்வளவு பிரசித்தம் பெற்ற பிரபலமான இடம்தான் இந்த பெத்தேல். கடவுளுடைய இல்லம் என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தை தான் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என்னை தேடுகிற நீங்கள் பெத்தேலை தேடாதீர்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? ஏன் பெத்தேலை நாம் தேடக்கூடாது என்று நாம் பார்க்கிற பொழுது, பெத்தேலிலே யாக்கோபுனுடைய காலத்திற்கு பின்பு அங்கு வாழ்ந்த மக்கள் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களிலே, ஆண்டவருக்கு பிடிக்காத, ஆண்டவருக்கு வெறுப்பு உண்டாக்குகிற காரியங்களிலே அவர்கள் ஈடுபட்டார்கள். அப்படி என்ன அவர்கள் அந்த காரியங்களில் ஈடுபட்டார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது, ஆம், நாள் பார்ப்பது, குறி சொல்லுவது, ஆம், ஜோசியம் பார்ப்பது, வாஸ்து பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, ஆம், இன்னுமாக தீயில் நடப்பது, பிற தெய்வங்களை வழிபடுவது, அவற்றுக்கு பணிவிடை செய்வது, உடல் முழுவதிலும் பச்சை குத்தி கொள்வது, ஆம், இன்னுமாய் விபச்சாரம், இன்னுமாக ஓரின சேர்க்கை, பரத்தமை போன்ற குடிவெறி, களியாட்டம் போன்ற இந்த காரியங்கள் எல்லாம் இந்த பெத்தேலிலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், என்னை தேடுகிற நீங்கள் பெத்தேலை தேடாதீர்கள் என்று சொல்கிறார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருபோதும் நாம் பெத்தேலை தேடக்கூடாது. நாம் ஆண்டவரை தேடுவதாக சொல்லிக்கொண்டு நாம் பெத்தேலையும் தேடுவோம் என்று சொன்னால் நாம் ஒரு நாளும் ஆண்டவரிடமிருந்து வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, நீ பெத்தேலை தேடிருப்பாய் என்று சொன்னால், ஜோசியக்காரனை போய் பார்க்க சென்றிருப்பாய் என்று சொன்னால், குறி சொல்லுவனை பார்க்க சென்றிருப்பாய் என்று சொன்னால், ஆம், மந்திரவாதியை போய் பார்க்க சென்றிருப்பாய் என்று சொன்னால், ஆம், தாயத்து கட்ட சென்றிருப்பாய் என்று சொன்னால், இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவருக்கு பிடிக்காத அருவருப்பான காரியங்கள், இவை பாவம், இதை ஆண்டவர் வெறுக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நீ செய்திருப்பாய் என்று சொன்னால், இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ இந்த நாளிலே மனமாற்றம் பெற வேண்டும். ஆம், உடனடியாகவே நீ போய் கோயிலிலே குருவானவரை பார்த்து அவரிடம் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உன்னுடைய பாவத்திலிருந்து நீ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் என்று சகோதர சகோதரிகளை, ஒருபோதும் நாம் பெத்தேலை தேடக்கூடாது. பெத்தேலை தேடுவதனால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நாம் கடவுளை மாத்திரம்தான் தேட வேண்டும். நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், எத்தனையோ போராட்டங்கள் வரலாம். ஆம், எப்படிப்பட்ட சிக்கல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் நாம் ஒருபோதும் பெத்தேலை தேடக்கூடாது, பெத்தேலை தேடி செல்லக்கூடாது. ஆண்டவரை மாத்திரம்தான் நாம் நம்பி இருக்க வேண்டும், அவரை மாத்திரம்தான் நாம் தேட வேண்டும் என்பதை நம்முடைய சிந்தனையிலே இருத்த வேண்டும். ஆம் என்பது சகோதர சகோதரிகளே, அதற்கு அடுத்ததாக ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், கில்காலிலே கால் எடுத்து வைக்காதீர்கள் என்று சொல்கிறார். Don't set foot in Gilgal என்று சொல்லப்படுகிறது. ஆம், இந்த கில்கால் என்பதும் மிகவும் பிரசித்தம் பெற்ற பிரபலமான ஒரு இடம்தான் இந்த கில்கால். ஆம், இந்த கில்கால் யோர்தான் நதிக்கு மறுபக்கத்திலே, அந்த மறுபக்கத்திலிருந்து கானான் தேசத்துக்கு போவதற்கு போவதற்கு எட்டு மைல் தொலைவிலே காணப்படக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த கில்கால். இந்த கில்காலில் தான் நம்முடைய முன்னோர்களாகிய இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து விடுதலை பெற்று வருகிற பொழுது அவர்களுடைய புதிய தலைமுறையினர் இந்த கில்காலில் தான் விருத்த சேதனம் பெற்று புதிய படைப்பாக அவர்கள் மாறினார்கள். அது மாத்திரமல்ல, இந்த கில்கால் நம்முடைய இறைவாக்கினராய் இறைவாக்கினராகிய சாமுவேலருடைய தலைமை இடமாக இருந்த இடம் இந்த கில்கால் தான். ஆம், இந்த கில்காலில் இருந்துதான் அவர் அந்த மக்களுக்கு நீதி வழங்கினார், ஆலோசனை வழங்கினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்ரேல் மக்கள் ஆம் எகிப்தை விட்டு கானான் தேசத்திற்கு செல்வதற்கு முன்பாக அவர்கள் பாளையம் இறங்கிய இடமும் இந்த கில்கால் தான். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கில்கால் இவ்வளவு பிரசித்த பெற்ற இடமாக இருக்கிறது. இன்னும் பார்க்கிற பொழுது ஆம் அந்த இஸ்ரேலினுடைய முதல் அரசனாகிய சவுலை ஆம் இறைவாக்கினர் சாமுவேல் திருப்பொழிவு செய்ததும் இந்த இடத்தில்தான். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, அமலேக்கியரோடு போர் தொடுத்து அந்த அமலேக்கியர்கள் அந்த நாட்டில் உள்ளவர்கள் எல்லோரையும் அரசன் உட்பட எல்லோரையும் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி சாமுவேல் வழியாக சவுலுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சவுல் சென்று அந்த போரிலே அவன் வெற்றி பெற்று ஆம் எல்லாரையும் அவன் கொன்று போட்டான். ஆனால் அந்த அரசன் ஆகாக்கை மட்டும் அவன் விட்டுவிட்டான், கொல்லாமல் விட்டுவிட்டான். ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த இடத்திலே ஆம் சவுல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டான், ஆண்டவருடைய வார்த்தையை மீறினான். இந்த கில்கால் அனுபவம் நமக்கு அதைத்தான் கற்றுத்தருகிறது. நாம் ஒருபோதும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக நாம் கால் எடுத்து வைக்கக்கூடாது என்றுதான் இந்த காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, உடனடியாகவே சாமுவேல் இறைவாக்கினர் அந்த ஆகாக் அரசனை பிடித்து அந்த இடத்திலேயே இந்த கில்காலிலேயே கண்ட துண்டமாக வெட்டி கொன்றார் என்று சொல்லப்படுகிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, ஒருபோதும் இந்த சவுல் அரசன் செய்தது போல ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தைக்கு விரோதமாக நாம் ஒருபோதும் கால் எடுத்து வைக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த கில்கால் அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் என்று சகோதர சகோதரிகளே, அதுபோல பெயர் சபாவுக்கு கடந்து போகாதீர்கள் என்று சொல்லப்படுகிறது. பெயர் சபாவுக்கு நீங்கள் கடந்து போக வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. Don't pass over to Beersheba என்று சொல்லப்படுகிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, பெயர் சபா என்பது இஸ்ரேலினுடைய தெற்கு எல்லை பகுதியை குறிக்கிறது. பெயர் என்பது கிணறு, செபா என்பது ஏழு. அதாவது பெயர் செபா என்றால் ஏழாவது கிணறு. ஆபிரகாம் தோண்டிய ஏழாவது கிணறு தான் இந்த பெயர் செபா. இந்த பெயர் சபாவை குறித்து ஒரு விவாதம், ஒரு தர்க்கம் உண்டாகிற பொழுது அந்த நாட்டிலே காணப்பட்ட அபிமெலக் என்ற அந்த மன்னன் ஆம் ஆபிரகாமுக்கு எதிராக கிளர்ந்து எழாமல் கிளர்ந்து எழாமல் ஆபிரகாம் செய்த உடன்படிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த ஆபிரகாம் கடவுளுடைய பிள்ளை, இந்த ஆபிரகாம் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை அந்த அபிமெலக் என்ற அந்த அரசன் அறிந்திருந்தான். எனவே ஆண்டவருடைய பிள்ளைக்கு விரோதமாக நாம் ஒருபோதும் கடந்து போக கூடாது என்பதை அறிந்தவனாக அவர் கொண்டு வந்த அந்த உடன்படிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டு சமாதானம் சமாதானத்தோடு அவர் சென்றார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பெயர் சபாவுக்கு கடந்து போக கூடாது. அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நம்முடைய திரு அவையிலே காணப்படக்கூடிய குருக்கள், கன்னியர்கள், ஆம், அதுபோல ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்கள் அவர்களுக்கு எதிராக நாம் ஒருபோதும் கடந்து போகக்கூடாது. ஆஹ் அப்படி நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் அந்த கடந்து போகிற காரியம் நமக்கு சாபத்தை ஏற்படுத்தும். நம்முடைய குடும்பத்திற்கு அது சாபமாக வந்து இறங்கும். ஆம், அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பெயர் செபாவுக்கு கடந்து போகாதீர்கள் என்று சொல்கிறார். ஆம், ஒரு நாளும் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கடந்து போக கூடாது. ஒரு நாளும் கடந்து போகக்கூடாது. அப்படி கடந்து போய் நாம் சாபத்தை நம்முடைய குடும்பத்திற்கு சேர்த்து வைக்க கூடாது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, ஆம், நீ உன்னுடைய வாழ்க்கையிலே இது போல பெயர் சபாவுக்கு நீ கடந்து போயிருப்பாய் என்று சொன்னால் அதை நீ உணர்ந்து பார். இப்பொழுது அதை உணர்ந்து அதனை சிந்தனையிலே கொண்டு வந்து உடனடியாகவே ஆம் ஆம் ஆலயத்திற்கு சென்று குருவானவரை பார்த்து நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து அந்த சாபத்திலிருந்து முழுமையான விடுதலையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த சாபம் உன்னையும் உன் குடும்பத்தையும் அது சாகடித்து போடும், அது அழித்து போடும் அன்பு சகோதர சகோதரனியே. எனவே இதை தெளிவாக நீ அறிந்திருக்க வேண்டும், இதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். பெயர் சபாவுக்கு நீ கடந்து போயிருக்கிறாயா என்று நீ சிந்தித்து பார். அப்படி நீ சிந்தித்து பார்த்து அந்த சாபம் உன்மேல் இராதபடி உடனடியாகவே அந்த காரியத்தை செய்து அந்த பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீ பெற்றுக்கொள். ஆமென் என்று சகோதர சகோதரிகளே, எனவேதான் ஆண்டவராகிய கடவுள் சொன்னார், என்னை தேடுகிற நீங்கள் வாழ்வீர்கள், ஆனால் இந்த மூன்று காரியங்களையும் நீங்கள் தேடாதீர்கள். பெத்தேலை தேடாதீர்கள், கில்காலில் காலெடுத்து வைக்காதீர்கள், பெயர் செபாவுக்கு கடந்து போகாதீர்கள் என்று சொன்னார். ஆம், நம் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூன்று காரியங்களையும் நாம் செய்யாதவர்களாக நாம் ஆண்டவரை மாத்திரம் தேடுகிற பொழுது நாம் வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அந்த வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வது நிமித்தமாய் அந்த வாழ்வின் மூலமாக நிலை வாழ்வுக்கு உரிமை உள்ளவர்களாக நாம் மாறுவோம். ஆம், இந்த செய்தியை ஆம் கேட்கிறது மாத்திரமல்லாமல் இந்த செய்தியை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் இந்த செய்தியை கேட்டு ஆம் பெத்தேலை தேடாதபடி, கில்காலில் காலெடுத்து வைக்காதபடி, பெயர் சபாவுக்கு கடந்து போகாதபடி ஆம் வாழ்வை பெற்றுக்கொண்டு அந்த வாழ்வின் மூலமாய் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.